கொடமாண்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ திம்மராய சுவாமி ராதா ருக்மணி சித்ரா பௌர்ணமி தேர் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கொடமாண்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ திம்மராய சுவாமி ராதா ருக்மணி சித்திரை பௌர்ணமி தேர் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழா கொடமாண்டப்பட்டி, காந்திநகர், மேல் சந்தம்பட்டி, கீழ் சந்தம்பட்டி, முருக்கம்பட்டி, கோட்டூர், வண்டிக்கானூர், குட்லானூர், எலந்தை குட்டப்பட்டி ஆகிய ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் சித்திரை இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி கொடியேற்று விழா நடைபெற்றது. அன்று முதல் அம்மனுக்கு கூழ் வாற்றுதல், ஸ்ரீ திம்மராய சுவாமி ராதா ருக்மணி திருக்கல்யாணம், விநாயகர் மற்றும் மாரியம்மனுக்கு பொங்கல் வைத்தல், சிறப்பு பூஜைகள் என ஒவ்வொரு நாளும் திருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை மாலை நான்கு மணியளவில் ஸ்ரீ திம்மராய சுவாமி ராதா ருக்மணி தேர் ஊர்வலமாக தாரை தப்பட்டை முழங்க ஊரின் முக்கிய வீதி வழியாக தேர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு உலா வர பொதுமக்கள் பெண்கள் மாவிளக்கு எடுத்துக்கொண்டு தேர் முன்னே செல்ல பின்னர் மாவிளக்கு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்களும் பக்த கோடிகளும் திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ திம்மராய சுவாமி ராதா ருக்மணி அருள் பெற்று சென்றனர். இத்திருவிழாவில் ஊர் பெரியவர்கள், கோவில் நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து அன்று இரவு பொதுமக்களின் பார்வைக்காக வான வேடிக்கை பால விநாயகர் நாடக சபா நடத்தும் பக்த பிரகலநாதன் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது.